Welcome to imperfect show finance. Nifty 100 புள்ளிகள் சரிஞ்சு 24,668 நிறைவடைஞ்சிருக்கு. Sensex ஐ பொறுத்த வரைக்கும் 384 புள்ளிகள் சரிஞ்சு 81,748 நிறைவடைஞ்சிருக்கு. இன்னைக்கு சார்கிட்ட கேட்கறதுக்கு நிறைய கேள்விகள் இருக்கு. வாங்க ஷோக்குள்ள போலாம்.
சார் வணக்கம்.
வணக்கம் சிபி.
Nifty Sensex ரெண்டுமே இறக்கத்துல தான் வந்து முடிவடைஞ்சிருக்கு. வாரம் முதல் நாள் எப்படி சார் பாக்குறீங்க?
நம்ம ஓரளவு பேசணும் இல்லையா, சென்ற வார கடைசியில வியாழன் அன்றே பேசணும். அடுத்த 2 நாட்கள் முக்கியமானது. அந்த ட்ரெண்ட் எப்படி இருக்குன்னு பார்க்கணும். அந்த ட்ரெண்ட் வந்து ஜென்ரலா நெகட்டிவா இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். ஏன்னா பிராடர் மார்க்கெட்ல வந்து இந்த அட்வான்ஸ் டிக்ளைன் ரேஷியோல ஒரு சேஞ்ச் தெரியுதுன்னு கூட பார்த்தோம். செக்டோரல் இண்டெக்ஸ்லையும் வந்து நெகட்டிவ் ட்ரெண்ட் தெரியுதுன்னு பார்த்தோம். ஸோ அதனுடைய பிரதிபலிப்பு இன்னைக்கு பார்க்க முடிகிறது. Sensex ல 6 பங்குகள் மட்டும்தான் வந்து விலையேற்ற பங்குகள், பாக்கி எல்லாமே வந்து விலையிறக்க பங்குகள். Niftyலையுமே வந்து 9 ஸ்டாக்ஸ் மட்டும்தான் அட்வான்ஸ் ஆயிருக்கு, 40 ஸ்டாக்ஸ் வந்து டிக்ளைன் ஆயிருக்கு. நான் ஒரு ஸ்டாக் அன்சேஞ்சுனாலுமே. ஸோ ட்ரெண்ட் வந்து கிளியரா வந்து not bullish first of all to start with, கொஞ்சம் நெகட்டிவா தான் இருக்கு. ஸோ பிராடர் மார்க்கெட்ல அட்வான்ஸ் டிக்ளைன் பார்த்தா அட்வான்ஸ் கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கு. பட் ஆனால் அதை ஒரு கிளியர் ட்ரெண்டா நம்ம வந்து எடுத்துக்க முடியாதுன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா கிட்டத்தட்ட ஒண்ணுக்கு ஒண்ணுங்கிற அளவுல தான் இருக்கு. ரொம்ப பெரிய டிஃபரன்ஸ் இல்லை முன்ன இருந்த அளவுக்கெல்லாம்.
ஆனா கூட 52 வீக் ஹை வந்து 128, அப்பர் சர்க்கியூட் வந்து 150, அது கொஞ்சம் பெரிய டிஃபரன்ஸா இருக்கு.
இருக்கு, அது இருக்கும். ஏன்னா இந்த மாதிரியான மார்க்கெட், இந்த மார்க்கெட்டினுடைய அடிநாதம் அல்லது இந்த அண்டர் டோன் அப்படிங்கிறது வந்து புல்லிஷ், அது மறுக்க முடியாது. அது இன்னும் பேரிஷா மாறல. அந்த மாதிரி இருக்கும் பொழுது நேற்றைய விலையை விட 1 ரூபாய் ஏறினா கூட அது 52 வீக் ஹை. ஸோ அதனால இந்த புல்லிஷ் மார்க்கெட்ல இந்த மாதிரி 52 வீக் ஹை தொடர்றதும், பேரிஷ் மார்க்கெட்ல 52 வீக் லோ தினசரி புதுசு புதுசா வர்றதும் சகஜமாக நடக்கக்கூடியது. ஸோ அதுதான் நான் சொன்னேன், அடிப்படையில் இது புல்லிஷ் மார்க்கெட்டா தான் இன்னும் கண்டினியூ ஆகுது. பட் அதனுடைய அந்த எக்ஸ்ட்ரீம் புல்லிஷ்னஸ்ங்கிறது ஓவர் ஆயிடுச்சு. மோஸ்ட்லி அந்த நான் சொன்ன டயர்ட் மார்க்கெட், சைட்வேஸ் மூவ்மெண்ட், அதுல சின்ன சின்ன அப்வர்ட் டவுன்வர்ட் அதனுடைய ஒரு பார்ட்டா தான் இப்போ ப்ளே பண்ணிட்டு இருக்குங்க, ப்ளே அவுட் ஆகிட்டு இருக்குன்னு நினைக்கிறேன்.
ஸ்விக்கி ஷேர் வந்து இன்னைக்கு கிட்டத்தட்ட ஒரு 11%க்கு மேல இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஸ்பெசிஃபிக்கான ரீசன் ஏதாவது இருக்குங்களா?
நிறுவனத்தினுடைய பெர்ஃபார்மன்ஸ்ல ஒன்றும் பெரிய மாறுதல்கள், அதை பத்தி புரிய தகவல் எதுவும் வெளியே வரல. பட் ஒரே ஒரு விஷயம் என்னன்னா, ஆக்சிஸ் கேபிட்டல்ங்கிற ஒரு தனியார், அது ஒரு புரோக்கரேஜ் நிறுவனம், தர நிறுவனம், அவங்க வந்து இந்த பங்கினுடைய விலையை அடுத்த ஒரு 20% அப்சைட் பொட்டன்ஷியல் இதுக்கு இருக்கு, அதனால இது வாங்கலாம் அப்படின்னா 640 ரூபாய் வரைக்கும் போறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு ஒரு டார்கெட் அவங்க வந்து கொடுக்குறாங்க. இந்த செய்தியினுடைய அடிப்படையில இந்த மார்க்கெட் வந்து ஒருவேளை பாசிட்டிவா பார்த்திருப்பதற்கான வாய்ப்பு இருக்கு. அதுதான் இன்னைக்கு ஏறினதுக்கான காரணமாக சொல்லப்படுகிறது. இந்த புரோக்கரேஜ் ரிப்போர்ட்ஸ் வந்து அதை மட்டும் நம்பி நம்ம வாங்கக்கூடாது. ஏன்னா இவங்களே ஒரு 6 மாசம் கழிச்சு வேற மாதிரி மாத்தியும் சொல்லலாம். எதிர்பார்த்த அளவுக்கு வந்து அங்க எதுவும் வரல, அதனால வந்து இது ஒரு 10% இறங்குறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு கூட சொல்லலாம். ஏற்கனவே இது வந்து நம்ம அந்த லிஸ்டான பிரைஸ்ல இருந்து கிட்டத்தட்ட 50% கிட்ட ஏறி இருக்குது ஸ்விக்கியினுடைய பங்குகள். ஜொமேட்டோ இதே தொழில இருக்கக்கூடியது அந்த அளவுக்கு அதுல அதிகரிக்கல. அதே மாதிரி லாபம் ஒன்றும் அவ்வளவு பெருசாலாம் இங்க வந்து நஷ்டத்துல இருந்து மீண்டு வந்து அப்படியும் ஒர்க்கிங் பெர்ஃபார்மன்ஸும் பிரமாதமா இன்னைக்கு தேதிக்கு இல்லை, வரக்கூடிய காலகட்டத்தில். ஏன்னா எதிர்காலத்தை தான் டிஸ்கவுண்ட் பண்ணுது மார்க்கெட்னு எடுத்துக்கிட்டா கூட. ஸோ இது வந்து ஒரு அன்பிரடிக்டபிள் மார்க்கெட்டுங்கிறத தான் இது காட்டுது.
இயர் எண்ட்ல நிறைய ஐபிஓ ரிலீஸ் ஆகிட்டே இருக்கே, ஏதாவது ஸ்பெசிஃபிக்கான ஐபிஓன்னு ஏதாவது சார் நம்ம சொல்லலாம்?
எக்கச்சக்கமா ஐபிஓ வருது. பட் மோஸ்ட்லி ஒரு 10க்கு கிட்டத்தட்ட 10 ஐபிஓஸ் அல்லது லிஸ்டிங்ஸ் இந்த ஒரு அடுத்த 2 வாரத்துக்குள்ள இருக்குது. பட் அதை வந்து பாத்தீங்கன்னா அமௌண்ட்னு பார்த்தா ரொம்ப குறைவு தான், ஒரு 4000 கோடிக்குள்ள தான் திரட்டுறாங்க. ஏன்னா கிட்டத்தட்ட பெரும்பாலானது இதுல வந்து எஸ்எம்இ ஐபிஓ. இப்போ இன்னைக்கு பாத்தீங்கன்னா இன்னைக்கு முடிவடையக்கூடியது 2 ஐபிஓ. இன்வென்ச்சர் நாலேஜ் சொல்யூஷன் ஒன்னு, இவங்க ஸ்டாக் பிரைஸ் 1265 to 1329 வச்சிருக்காங்க. அதே மாதிரி இன்னொன்னு வந்து யாஷ் ஹை வால்டேஜ் லிமிடெட்ங்கிற நிறுவனமும் இன்னைக்கு முடிவடைகிறது. இதனுடைய சப்ஸ்கிரிப்ஷன் டேட்டா கொஞ்ச நேரத்தில் வந்துடும். இதனுடைய 138ல இருந்து 146 ரூபாய் பங்கு ஒன்றின் விலைன்னு வச்சிருக்காங்க. நாளை முடிவடையக்கூடியது 2 இருக்குது. இன்டர்நேஷனல் ஜெமலாஜிக்கல் இன்ஸ்டிடியூட்னு ஒரு நிறுவனம், அதனுடைய இது 397ல இருந்து 417 ரூபாய் அப்படின்னு விலைப்பட்டியலும். ஹேம்ஸ் பயோ அப்படிங்கிற நிறுவனத்தினுடைய இது நாளைக்கு முடிவடைகிறது. அது 51 ரூபாய் பிக்சட் பிரைஸ் ஐபிஓவும் வச்சிருக்காங்க. அது எஃபிஓன்னு சொல்றது, பிக்சட் பிரைஸ் ஐபிஓன்னு அது மாதிரி வச்சிருக்காங்க. இப்போ டிக்ஜாமோட ஆஃபர் ஃபார் சேலும் வருகிறது. ஸோ பெரிய அளவுல இது இன்னும் பார்த்தீங்கன்னா IIFL home finance அந்த மாதிரி வேறு, அதாவது என்சிடிஸ் இந்த மாதிரி வெளியிடக்கூடிய நிறுவனங்களும் இருக்கு. நிறைய பங்குல நிதி திரட்டுறதுங்கிறது ரொம்ப அதிகமா இருக்கு. எனக்கே இந்த இயர் ரெண்டுல இது அதிகமா இருக்கிறது கொஞ்சம் ஆச்சரியமாக இருக்கிறது. ஏன்னா பெரும்பாலும் வளர்ந்த நாடுகள்ல, மேலை நாடுகள்னு சொல்லக்கூடிய நாடுகள்ல கிறிஸ்துமஸ் காரணமாக விடுமுறை, தொடர் விடுமுறை இருக்கும். அது கோர் ஸ்டாஃப் அல்லது ஸ்கெலிட்டன் ஸ்டாஃப் மட்டும் இருப்பாங்க, பெரும்பான்மையானவர்கள் விடுமுறையில் இருப்பாங்க. இந்த காலகட்டத்தில் வந்து ஒரே ஒரு இதுக்கு எனக்கு இப்ப தெரியக்கூடிய பதில் வந்து இவங்க திரட்டக்கூடிய நிதியினுடைய அளவு பெருசு இல்லை, இதெல்லாம் எஸ்எம்இ பங்குகளா இருக்கு பெரும்பாலானது. அதனால இது இருக்கலாம்னு நான் நினைக்கிறேன்.
இந்த flash PMI index, purchasing managing index, அதோட தரவுகள்லாம் வெளியே இருக்கிறது எதைங்க சார் குறிக்குது?
ஆமா, இது நம்ம ரெகுலரா பார்த்துக்கிட்டு இருக்கோம். மாதா மாதம் வெளியாகக்கூடியது பர்ச்சேசிங் மேனேஜர்ஸ் இண்டெக்ஸ்ங்கிறது. டிசம்பர் மாதத்திற்கானது ஜனவரியில வெளிவரும். பட் ஆனா டிசம்பர் மாதம் ஒரு 15ஆம் தேதி மிட்வே வந்து ஃபிளாஷ் பிஎம்ஐன்னு ஒன்று ஒரு உத்தேச எஸ்டிமேட், ஒரு கெஸ் ஒர்க் மாதிரி போடுவாங்க. அந்த முதல் 15 நாட்கள் 2 வாரத்தை வச்சு ஒரு சர்வே எடுத்து போடுவாங்க. அதுலேயே பெரும்பாலான ரெஸ்பான்ஸ் வந்துடும். அதை வச்சு பார்க்கும் பொழுது இது ரொம்ப பாசிட்டிவா இருக்கிறத பார்க்க முடிகிறது. நவம்பர்ல 58.6 இருந்தது, இப்ப 60.7 இருக்குது. நான் முன்னாலே சொல்லியிருக்கேன், 50க்கு மேல இருந்தாலே நமக்கு அது பாசிட்டிவ் தான், உற்பத்தி வந்து தொடர்ந்து அதிகரிச்சுட்டு இருக்கிறதா தான் அர்த்தம். அது மேல் கூட கூட நல்லது. இப்ப 58.6 இருந்த ஃபைனல் ரீடிங், இது ஃபிளாஷ் பிஎம்ஐ 60.7. ஃபைனல் என்ன வருது இன்னும் 15 நாள் கழிச்சு தான் நம்ம பார்க்கணும். பட் ஒட்டுமொத்தமாக பார்க்கும் பொழுது இது ஒரு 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 பாசிட்டிவான டேட்டா நமக்கு வந்திருக்குது. இது வந்து ஒரு ஒரு அவுட்லுக், பாசிட்டிவ் அவுட்லுக் உள்ள டேட்டாவாகவும் இருக்குது பொருளாதாரத்தை பொறுத்தவரை.
அதே மாதிரி அந்த ட்ரேட் டிஃபிசிட், ஏற்றுமதி இறக்குமதி, அதுக்கான வித்தியாசம் எப்படி சார் இருக்கு? அதோடைய இதுவுமே வந்திருக்குல்ல, தரவுகள் வந்திருக்குல்ல?
நவம்பர் மாதத்திற்கான தரவுகள் வந்திருக்கு. இது வைடன் ஆயிருக்கு அந்த கேப், இறக்குமதிக்கும் ஏற்றுமதிக்கும் இடையில் நம்ம அந்த நமக்கு வர வேண்டிய பணம், நம்ம கொடுக்க வேண்டிய பணம், இது ரெண்டுக்கும் இடையில இருக்கக்கூடிய கேப் வந்து டெபிசிட், பற்றாக்குறை. இந்த பற்றாக்குறை கணிசமாக அதிகரிச்சிருக்கு. 37.84 பில்லியன் அமெரிக்க டாலர்கள் அப்படின்னு வந்திருக்கு நவம்பர் மாதத்திற்கான இந்த புள்ளி விவரம். இதற்கு முந்தைய மாதம் பாத்தீங்கன்னா வந்து 27.14 பில்லியன் அமெரிக்க டாலர்கள். அந்த 27ல இருந்து இப்போ 37ஆக அதிகரிச்சிருக்கு. இதற்கு அவங்க சொல்லக்கூடிய ஒரு ஆச்சரியகரமான தகவல் என்னன்னா, மெர்ச்சன்டைஸ் எக்ஸ்போர்ட் வந்து கணிசமா இறங்கி இருக்கு. அதுல குறிப்பாக வந்து பெட்ரோலிய பொருட்களுடைய ஏற்றுமதி, அதுல வந்து அந்த விலை குறைஞ்சிருக்கு இல்லையா பெட்ரோலிய பொருட்களுடைய, அதாவது இது வந்து காமர்ஸ் செக்ரட்டரி சுனில் பார்த்வால் அவரே ரிப்போர்ட்டர்ஸ் சொன்னதா இன்னைக்கு தகவல் வெளியாக இருக்கிறது. Unprecedented fall in petroleum product prices that has pull down the goods exports in நவம்பர்னு சொல்லியிருக்காரு. இதை ரெண்டு விதமா பார்க்கலாம். ஒன்று, நவம்பர் நம்ம பெட்ரோலிய பொருட்களை இங்க வந்து கச்சா இம்போர்ட் பண்ணி அதை ரிஃபைன் பண்ணி ஏற்றுமதி பண்றோம். அப்ப அதனுடைய விலை குறைஞ்சிருக்கு, அதிக விலை கிடைக்கல, அதனால அந்நிய செலாவணி நமக்கு குறைவாக வந்திருக்கிறது அப்படின்னு எடுத்துக்கலாம். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா, இவங்களே ஒப்புக்கொள்ளக்கூடிய வகையில பெட்ரோலிய பொருட்களுடைய விலை குறைஞ்சிருக்குன்னா ஏன் உள்ளூர்ல பெட்ரோலியத்துடைய விலையை வந்து கணிசமாக அந்த அளவுக்கு இறக்க விலையை குறைக்கல அப்படிங்கிற கேள்வி கடந்த தொடர்ந்து சில மாதங்களாகவே வந்து மக்களால் சந்தையில் வந்து கேட்கப்பட்டு வருகிறது. ஸோ இது வந்து one good positive news that இது வந்து this may put some pressure. ஒருவேளை வரக்கூடிய காலகட்டங்கள்ல வந்து அடுத்த சில வாரங்கள்ல பட்ஜெட்டுக்கு முன்போ அல்லது பட்ஜெட்டுக்கு முன்னால வந்து பெட்ரோலிய பொருட்களுடைய விலை குறைப்பதற்கான வாய்ப்புகள் இருப்பது போலதான் தெரிகிறது, கச்சா எண்ணெயுடைய விலை அதிகரிக்காத வரை.
ஓகே. கச்சா எண்ணெய் பற்றி பேசுகிறப்ப கமாடிட்டி மார்க்கெட் எப்படிங்க சார் இருக்கு?
கமாடிட்டி மார்க்கெட் பெரும்பாலுமே வந்து பிளாட்டா தான் இருந்திருக்கு. இன்னைக்கு ஒன்றும் பெரிய ஏற்ற இறக்கங்கள் இல்லை. MCX சந்தையில பார்த்தோம்னா தங்கம் வந்து 77,000க்கு மேலதான் இருக்கு, வெள்ளியுமே 91,000க்கு மேல இருக்கு. ஸோ அந்த புல்லிஷ் அண்டர் டோன் மெயின்டைன் ஆனாலும் எக்ஸ்ட்ரீம் புல்லிஷ்னஸுக்கு போகல, சைட்வேஸ்ல தான் இருக்கு. குரூட் ஆயில் வந்து 6,000க்கு கீழே ஜஸ்ட் கீழே வந்திருக்கு, அந்த 6,000ங்கிற நம்பருக்கு கீழே வந்திருக்கு, 5,985. சர்வதேச சந்தையிலையும் அந்த $71க்கு கீழே வந்திருக்கு, 70.50. வெள்ளியினுடைய விலையும் தங்கத்தினுடைய விலையும் பெரிய மாற்றங்கள் ஏதும் இல்லாமல் சைட்வேஸ் மூவ்மெண்ட்ல தான் இருக்கு. பட் ரெண்டு விஷயம், ஒன்று கிரிப்டோ, அதனுடைய விலை 1,05,000, அதை தொட்டுட்டு 1,04,500 அளவுல இருக்கு. டாலர், அமெரிக்க டாலருடைய மதிப்பு 107 தொட்டிருக்கு. இது வந்து கிட்டத்தட்ட முன் எப்போதும் இல்லாத ஒரு அதிகம்னு சொல்லலாம், அந்த அளவுக்கு தொட்டிருக்கு. ஸோ இதனுடைய இது இங்க உள்ளூர் சந்தையிலையும் வந்து வரக்கூடிய நாட்கள் தெரியும். இன்னைக்கு அந்த அளவுக்கு பாத்தீங்கன்னா வந்து 85 தாண்டினது, தொட்டுது, பட் அந்த லெவல்ல தான் இருக்கு, 85ங்கிற லெவல்ல இருக்கு. ஸோ டாலருடைய மதிப்பு தொடர்ந்து பன்னாட்டு சந்தைகளில் அதிகரிப்பது இங்கேயுமே வந்து அதனுடைய மதிப்பு வரக்கூடிய நாட்களில் தொடர்ந்து உயரும் என்பதற்கான ஒரு அறிகுறியா தான் தெரியுது. ஒரு விஷயம் இதுல இந்த பற்றாக்குறையை பத்தி பேசணும் இல்லையா, நம்ம இந்த ட்ரேட் டெபிசிட், அதுல பாத்தீங்கன்னா உலகத்திலேயே அதிகமான ட்ரேட் டெபிசிட் இருக்கக்கூடிய நாடு எதா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
இந்தியா.
சென்ற ஆண்டுகளுடைய தரவின்படி அமெரிக்கா. ஏன்னா அமெரிக்கா தான் பெரிய அளவுல இறக்குமதி பண்றாங்க, சைனால இருந்து, அப்புறம் இந்தோனேஷியா, ஈஸ்ட் ஏசியன் கண்ட்ரீஸ்ல இருந்து, நம்ம இந்தியாவில இருந்து இந்த மாதிரி இறக்குமதி பண்றாங்க.
ஓ! ஓகே.
ஸோ அவங்க, அதுக்கடுத்து யூகே, அப்புறம் இந்தியா இது வந்து சென்ற ஆண்டு தரவுகள் மூன்றாவதா வருது, அப்புறம் பிரான்ஸ் இப்படி வருது. ஸோ இதுல பார்த்தீங்கன்னா இன்னொரு ஆச்சரியகரமான புள்ளி விவரம், நம்மளுடைய இந்த புள்ளி விவரம் வந்திருக்கு இதே இன்னைக்கு இந்தோனேஷியாவினுடைய ட்ரேட் சர்ப்ளஸ் நவம்பர் மாதத்திற்கான புள்ளி விவரம் வந்திருக்கு. அது வந்து ட்ரேட் சர்ப்ளஸ், நான் அந்த வார்த்தையை ட்ரேட் டெபிசிட் இல்ல, ட்ரேட் சர்ப்ளஸ் வந்து 2.41 பில்லியன் அமெரிக்க டாலர்களாக இருந்தது. இப்ப 4.42 பில்லியன் அமெரிக்க டாலர்கள் அதிகரிச்சிருக்கு. ஸோ அங்க வந்து ட்ரேட் சர்ப்ளஸ்ல இருக்கக்கூடிய நாடாக இந்தோனேஷியா இருக்குங்கிறத நம்ம இங்க கவனிக்கணும் இந்த தகவலை நம்ம பேசும்பொழுது.
இயர் எண்டு சார், எல்லாம் இயர் எண்ட் மூட்ல தான் இருக்காங்க முதலீட்டாளர்கள். இந்த சமயத்தில் என்னெல்லாம் சார் கவனிக்கணும் இந்த இயர் எண்டில் பொதுவாக?
ஓரிரு விஷயங்கள் முக்கியமான புள்ளி விவரங்கள் வந்துவிட்டு இந்த ஒரு காலகட்டத்தில் நாளை நாளை மறுநாள் சில புள்ளி விவரங்கள் வரலாம். குறிப்பாக அட்வான்ஸ் டாக்ஸ் குறித்த புள்ளி விவரம். இது வந்து நேற்று தான் கடைசி தினம். பட் டிசம்பர் 15, அதாவது மூன்றாம் காலாண்டு, இந்த காலகட்டத்தில் வந்து 10,000 ரூபாய்க்கு மேல ஆண்டுக்கு டாக்ஸ் லைபிலிட்டி இருக்கவங்க, பெரும் நிறுவனங்கள், இவங்கெல்லாம் வந்து அவங்களுடைய வருமான வரியை வருமானத்தை உத்தேசமா கணக்கிட்டு அதுக்கு எவ்வளவு டாக்ஸ் கட்டணுமோ கணக்கிட்டு அதில் ஒரு பகுதியை இந்த 15ஆம் தேதிக்குள்ள கட்டணும். அது வந்து நேற்று விடுமுறைங்கிறதுனால இன்னைக்கும் கட்டலாம்னு ஏற்கனவே சொல்லப்பட்டிருக்கிறது. 1994 ஒரு சர்க்குலர் கொடுத்திருக்காங்க அவங்க. அதன் அடிப்படையில கட்டலாம். ஸோ இதனுடைய புள்ளி விவரங்கள் நாளை அல்லது ரொம்ப போனா நாளை மறுநாள் பெரும்பாலும் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. ஏன் இதை நம்ம கவனிக்கணும்னா, எந்த நிறுவனமும் வருமானம் இல்லாம டாக்ஸ் கட்ட போறது இல்லை. அப்ப இதற்கு முந்தைய ஆண்டு அல்லது சென்ற இதுல கட்டினதை விட வருமான வரி அதிகமா அட்வான்ஸ் டாக்ஸ் கட்டியிருக்காங்கன்னா அப்ப அவங்களுக்கு வந்து வணிகம் அதிகமா இருந்து லாபம் அதிகமா இருந்தால்தான் இருக்கும். ஸோ இது அதிகரித்திருக்கிறதா முந்தைய ஆண்டை விட வரி வசூல் கட்டியிருக்கிறது அப்படிங்கிறது நம்ம முக்கியமா இந்த இயர் எண்ட்ல வந்து பார்க்க வேண்டிய ஒரு தரவா நான் பார்க்கிறேன். வார வாரம் வெளியாகக்கூடிய சில புள்ளி விவரங்கள் வியாழன் வெள்ளி என்று வெளியாக இருக்கிறது. அதை நம்ம அப்புறம் பின்னால பார்க்கலாம்.
நிச்சயம் சார். சிறப்பு சார், நிறையா தரவுகளோட சொன்னீங்க. நன்றி sir. Thank you so much sir.
நன்றி. நன்றி.